சிபி தமிழரசி சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சம்யுக்தா இதான் சாக்கு தமிழை அவமானப்படுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லி வேகமாக இங்கே நடந்து வந்துக்கிட்டு இந்த பக்கம் தமிழ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னாச்சு நேரம் ஆகுதே, இன்னும் வந்து உன் புருஷனை காணும்னு தேடிக்கிட்டு இருக்கியா? நீ தேடினாலும் வந்து கிடைக்க மாட்டான், ஏன்னா சிபி என்னோட ரூமில் இருக்கான் அப்படின்னு சொன்னோடனே இந்த பக்கம் என்ன இதை கேட்கவே உனக்கு வந்து வெக்கமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஓவராக வந்து பேசினோடனே இந்த பக்கம் தமிழ் வந்து அழுதுகிட்டே வந்து வேகமாக ஓடி போய் வந்து கட்டி பிடிக்கிறாங்க. ஜெகதாம்பாளை பார்த்துட்டு என்னால் இதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியலம்மா, நான் வந்து பேசாமல் கிளம்பி என்னை விட்டுருங்க, நான் வந்து எங்கேயாவது போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, என்ன பேசுகிற நீ, யார் சொன்னால் உனக்கு வந்து சிபி வந்து அவ சம்யுக்தா ரூமில் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே அவள் தான் வந்து சொன்னான். அவள் சொன்னால் நீ நம்பிடுவியா, என் பேரனை பற்றி எனக்கு தெரியாதா, இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெளியில் கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்து கார்கிட்ட வந்து காட்டுறாங்க. பார்த்தியா சிபி இங்கே அசந்து தூங்கிட்டு இருக்கான், அந்த சம்யுக்தா நீ வந்து அழணும் அப்படிங்கிறதுக்காக உன்னை வந்து ஏமாத்துறா, அது கூட உன்னால் வந்து புரிஞ்சிக்க முடியல. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன, நீ ரொம்ப வந்து தடுமாற்றத்தில் பயந்து இருக்க, என்னோட தமிழ் இப்படி பயந்துருந்து பிரயோஜனமே கிடையாது. நீ எப்போ எதிர்த்து சிபியும் சரி அந்த சம்யுக்தாவையும் எதிர்த்து பேச ஆரம்பிக்கிறியோ, அவங்கள கேள்வி கேட்குறியோ, அப்போவே அவங்கெல்லாம் வந்து உன்னை பார்த்து பயந்து மறுபடியும் வந்து பழையபடி உன்கிட்ட வந்து எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டாங்க. நீ இப்படி ஒதுங்கி போக போக தான் அந்த சம்யுக்தாவும் வீட்டில் உள்ள எல்லாரும் ஆளாளுக்கு உன்னை வந்து கண்ணாப்பின்னான்னு பேச தான் செய்வாங்க. நீ என்னுடைய பழைய தமிழாக மாறி எல்லாரையும் எதிர்த்து கேள்வி கேட்குறது, உன்னோட அதிகாரத்தை வந்து நீ எல்லாத்தையும் உரிமையும் விட்டு கொடுத்தேன்னா இதுக்கப்புறம் நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜானு நம்பிக்கை கொடுத்துட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனோடனே ராத்திரி ஃபுல்லாக தூங்காமல் அப்படியே தமிழ் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சோடனே கரெக்டாக இங்கே கணேசனும் சரி அவங்க பொண்ணு வெண்பாவும் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மாமா வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்களே, அவ கூட வந்து தமிழ் போயிட்டா நிச்சயமாக தமிழ் போகவே மாட்டா. ஏன்னா சம்யுக்தா இருக்கிற வரைக்கும் அவள் தமிழரசியை பற்றி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவளே பார்த்துப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. எப்படி நீ இவ்வளோ தூரம் சொல்கிற, நல்லா பாருங்கப்பா, அங்கே பாருங்கள் பார்த்தீங்களா கரெக்டாக தமிழ் வந்து வரக்கூடிய காரை வந்து கரெக்டாக வந்து பஞ்சராக்கி வச்சுக்கிட்டு இருக்கா, அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, காரை பஞ்சர் ஆகிறதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு ஏன் அவள் ஆட்டோ பிடிச்சிட்டு வரமாட்டாளா, சகுனமே சரியில்லை அப்படின்னு சொல்லி அவளை தடுத்து நிப்பாட்டுறதுக்கு என்ன செய்யணுமோ அதை அவளே பார்த்துப்பா, வாங்க நம்ம முதல்ல ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி போகலாம், நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கணேசனும் வெண்பாவும் ரெண்டு பேரும் வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இங்கே சேதுவும் சரி கேடி ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, இந்த சம்யுக்தா வந்து இவ்வளோ தூரம் வந்து புத்திசாலித்தனமாக வந்து எல்லா விஷயங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப என்ன சொல்கிற நீ அப்படின்னு. ஆமாம் அங்கே பாரு ஃபங்க்ஷனுக்கு சிபி கூட ஜோடியாக வந்து அவள் கையை பிடிச்சிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறப்ப நம்ம என்ன செய்ய முடியும், தமிழ் வந்து எதுவும் முன்னாடி மாதிரி எதுவுமே கிடையாது, அதனால தான் இவ வந்து தேவையில்லாமல் வந்து உரிமையை வந்து இவ கையில் எடுத்துக்க பார்க்குறா அப்படின்னு சொல்கிறப்ப ஜானுமா இதெல்லாம் பார்க்க எனக்கு வந்து கோவமாக வருது அப்படிங்கிற மாதிரி சேதுவும் சரி கேடியும் சொல்லிக்கிட்டு இருக்க சமயம் கரெக்டாக சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அமைதியாக இருங்க, நான் தமிழ்கிட்ட வந்து சொல்லிட்டேன், அவள் தான் அவள் வாழ்க்கையை வந்து மேற்கொண்டு பார்த்துக்கணும், அவள் நிச்சயமாக இந்த ஃபங்க்ஷனுக்கு வருவா அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக இங்கே மேடையில் ஏறி ஃபங்க்ஷனுக்கு கரெக்டாக மோதிரம் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சம்யுக்தா மோதிரம் போடுறதுக்காக சிபிக்கு போடுறப்ப நிறுத்துங்க அப்படின்னு ஒரு சத்தம் வருது. யாருன்னு பார்த்தீங்கன்னா சேது. எதுக்காக வந்து இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப பாட்டை போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் செம மாதம் வராங்கன்னே சொல்லிடலாம் நம்ம தமிழரசி. அதை வந்து கொஞ்சம் கூட வந்து சம்யுக்தா எதிர்பார்க்கவே இல்லை. வந்தோடனே வந்து ஜானு கரெக்டாக வந்து பேசுகிறாங்க, இப்போ தான் வந்து பார்க்க வந்து அழகாக இருக்க, அழகு மட்டும் பத்தாது, உன்கிட்ட வந்து அந்த புத்திசாலியம் தைரியம் எல்லாம் திரும்ப வந்துடுச்சு. சரின்னு மேடைக்கு மாதம் வந்து கிளம்பி போகிறாங்க. போயிட்டு மைக்கை வாங்கி சிபிக்கிட்டேருந்து பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம தமிழரசி. என்ன பார்க்குறீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிக்கிட்டே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இவர் தான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட், ஏற்கனவே நாங்கள் ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு வந்து பேச பேச சிபியால் எதுவுமே பேச முடியல. இந்த பக்கம் சம்யுக்தா, இங்கே பாரு, உனக்கு இந்த இடத்துக்கு என்ன சம்மந்தம், மேடையில் உனக்கு என்ன வேலை இருக்குது, முதல்ல வந்து ஓரமாக போய் நில்லு அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுக்கு ஓரமாக போய் நிற்கணும், நான் வந்து ஃப்ரெண்டு, இந்த ஃப்ரெண்டெல்லாம் வந்து ரொம்ப நண்பர்கள் எல்லாரும் முக்கியம்தான், அதுக்காக வந்து புருஷ பொண்டாட்டிக்கு கிட்ட வந்து நீ வந்து இடையில நின்று பேசிக்கிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமாக படலை, நீ தள்ளி நில்லு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சேதுக்கிட்டையும் கேடிக்கிட்டையும் பாட்டை போடுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் செம மாதம் பாட்டு பாட ஆரம்பித்தோன்னே சம்யுக்தா அப்பையும் வந்து போகாமல் டான்ஸ் ஆடலான்னு பார்க்குறாங்க. சிபி கூட டக்குன்னு வந்து சிபியை வந்து இப்படியே தமிழரசி வந்து கிட்ட கிட்டக்க இடிச்சிட்டு இந்த பக்கம் தமிழ் வந்து கரெக்டாக இடித்த இடியில் கீழே விழுந்துடுறாங்களே சொல்லிடலாம். நம்ம சம்யுக்தா உடனே வேறு வழியே இல்லாமல் வந்து மேடையை விட்டு ஓரமாக ஒதுங்கி போய் நின்னோன்னா இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து டான்ஸ் ஆடுறாங்க சுற்றி சுற்றி. அதை பார்த்ததுக்கு வந்து பதிலே சொல்ல முடியாமல் சிபி வந்து செமக்கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லிடலாம். கீழே கைத்தட்டி வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடுறாங்க ஜானு கேடி இருக்கிற எல்லா கணேசனும் வெண்பாவும் வந்து சொல்லி செம கோவத்தில் வந்து பார்க்குறாங்க. என்னமோ சொன்னியேம்மா, இந்த தமிழை லேஸ் போக்கில் வந்து நீ எடுத்துக்கக்கூடாது, அவள் என்னையே வந்து அலற விட்டவ, நீ மாட்டுக்கும் என்னமோ ஒரு டயரை பஞ்சர் பண்ணிட்டா வரமாட்டானா, அவங்க பற்றியா உரிமையாக அவளோட வந்து மனைவிங்கிற ஸ்தானத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் சிபி கூட வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான், நம்மளால் எதுவுமே செய்ய முடியல பற்றியா, அதுக்கு தான் சொல்லணும், எதை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்ய அப்படின்னு சொன்னப்போ எனக்கு என்ன செய்யணும்னு நல்லாவே தெரியும், இப்போ வேணால் வந்து அவள் சந்தோஷமாக வந்து மேடையில் வந்து ஆடட்டும், ஆனால் அதுக்கப்புறம் இங்கேருந்து முடிஞ்சு போகிறதுக்குள்ளே அவளே வந்து வெறுத்து ஒதுக்கி அவமானப்பட்டு போகிற அளவுக்கு விடாமல் மாட்டா இந்த வெண்பா அப்படிங்கிறப்ப அப்படி என்ன செய்ய போகிறேன், எல்லாத்தையும் உங்ககிட்ட சொன்னால் எப்படி வந்து நம்மளால் ஜெயிக்க முடியும், நான் பார்த்துக்கிறேன், என் விஷயத்தை நான் பார்த்துக்க தெரியும்னு நான் தான் 100 தடவை சொல்லிட்டேன்ல, அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம பொண்ணு என்ன இவ்வளோ வந்து யோசிக்கிறா, நான் சரி நடக்கிறது எல்லாத்தையும் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே பாட்டு பாடி டான்ஸ் ஆடி முடிக்கிறாங்க. முடித்ததுக்கப்புறமா தமிழ் வந்து கரெக்டாக சிபிக்கிட்ட வந்து அப்படியே பார்த்து கேட்குறாங்க, எதுக்காக வந்து இப்படி நீ தேவையில்லாத வேலையெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, யார் சொன்னா சார் சிபி சார் எல்லாம் தேவை தான், நீங்கள் தானே என் புருஷன், நீங்கள் தானே என்கிட்ட மேலே தாலி கட்டினீங்க, அப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் சம்யுக்தா கூட வந்து மோதிரம் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நான் விட்டு கொடுக்கறதுக்கு நான் என்ன வந்து முட்டாளா, அதெல்லாம் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன நீயும் ஜானும் சேர்ந்து என்னை வந்து மேற்கொண்டு வந்து கல்யாணம் முடிஞ்சது மட்டும் இல்லாமல் வந்து என்னை வெறுப்பேற்றுறீங்களா அப்படிங்கிறப்ப, நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்க, அப்படிலாம் கிடையாது, ஜானு வந்து என்னை அறிமுகப்படுத்தணும் உங்களோட ஒய்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபங்க்ஷனே நடக்குது. அப்புறம் நான் இல்லாமல் வந்து இந்த ஃபங்க்ஷன் நடந்தால் என்னை சம்யுக்தாவை வந்து அறிமுகப்படுத்தலான்னு நினைக்கிறீங்களா, இதெல்லாம் வந்து நடக்கிற காரியமா இந்த தமிழ் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மேற்கொண்டு பேசினோன்னே, என்ன பேசிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து கேட்குறாங்க. அவங்க பார்ட்னர்ஸ் எல்லோரும் வந்து கம்பெனியில், அது ஒன்றும் இல்லை, அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுனால அவங்க அப்படி தான் வந்து எப்போ பார்த்தாலும் க்யூட்டாக வந்து சின்ன சின்ன சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா சரி சரி நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் ஜோடியாக நிற்க சொல்லிவிட்டு இந்த பக்கம் சேது வந்து ஃபோட்டோ எடுக்க சொன்னோன்னே ஃபோட்டோவுக்கு மாறி மாறி வந்து போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழும் சரி இந்த பக்கம் ஹீரோ வந்து என்ன செய்கிறேன்னே தெரியாமல் செம கடுப்பில் சிபி வந்து சரி நீ இவ்வளோ விஷயம் பண்ணுறல்ல இப்போ நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு அதிரடியாக வந்து முடிவு பண்ணுறாங்க. அதோட எபிசோடை செம மாதம் வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.